ஆர்எஸ்எஸ் அவங்க பேஸ்டு வேணுங்கிறாங்க. இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரில. ஒரு தலைவர் போடல. அப்புறம் தான் அண்ணாமலைக்கு அதுக்கப்புறம் வர்றது போச்சுல இப்படி இருக்குது. இப்போ இங்கே யூஸ் பண்ண போகிறாங்கன்னா இதுக்கடையில் விஜய் வந்து பவன் கல்யாண் நடிகர் எப்படி துணை முறை ஆந்திராவில் இருக்காரோ அவர் மூலியமாலாம் பேசி நீ இந்த இப்போ தான் விஜய் கரூருக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்ட அப்படி இந்த திமுக இது பண்ணால் எதாவது பண்ணணும், அப்போ அங்கேருந்து கூட்டணி இழுக்கிற அப்படியா அது சொல்கிறாங்க. இந்த திருமாவளவனும் காங்கிரஸும். இந்த திருமாவளவன் இருந்தது வந்து அந்த ஆதவ் அர்ஜுன் முன்னாடி அங்கே போனால் அப்படி இப்போ டெல்லியில் போய் இப்படி அப்போது வந்து பிஜேபி எதுக்கக்கூடாது அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியில் போயிட்டுருக்காங்க. இதில் வந்து எப்படி அக்காமடேட் ஆகிறான் அப்படி எப்படி ஆனாலும் இந்தியாவுக்கு தான் ப்ளஸ். அது எல்லாமே உங்களுக்கு இன்னும் ஒன் மந்த்துக்கு இந்த மந்த்துக்கு அப்புறம் தெரிய ஆரம்பிக்கும். எப்படி ஜனவரிக்குள்ளே அக்காமடேட் ஆகணும் அப்படிங்கிறது. ஸோ இதில் ஒரு பக்கம் அது வரட்டும், அது பவன் கல்யாணம் பேசுகிறாங்க. அது எப்படி யாராருன்றது எப்படி அவர் தலைமையில் ஒரு கூட்டணி இருந்தாலும் சரி, இல்லை இப்போதைக்கு இப்படி ஸ்டாண்ட் எடுப்போம் பவன் கல்யாண் மாதிரி நினச்சாலும் சரி, நான் சொல்கிறேன் இருக்காரம்மா, டைம் இருக்குது. ஆனால் இப்போது இந்த நாகேந்திர நயினார் போகிற இது வந்து பாத யாத்திரையெல்லாம் ஒன்றும் பெருசாக ஷோவும் காமிக்கிறல, மக்கள் கூடுற மாதிரியும் எதுவும் இல்லை. அண்ணாமலை டிவி எல்லாம் ஸ்ப்ளாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மக்கள் கூடுறது, இவர் பேசுகிறது, இவர் எங்கே பேசுகிற என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ டெல்லி வந்து அதை என்டோஸ் பண்ணாங்களானே தெரில. இங்கே வரவே இல்லை அந்த தலைவர் வர்றேன்ட்டு. எடப்பாடி அதுக்கு போகல, ஏதோ எம்எல்ஏ அனுப்பிச்சி விட்டார். அதனால் இந்த கூட்டணி நீடிக்குமா மாறுமா எல்லாம் சப்ஜெக்ட் இது. இதில் வந்து இந்த பாண்டா வந்தார் இல்லையா, ஒரிசாலேருந்து இங்கே, ஒரிசானா நார்த்தில் பிஜேபியில் இருக்கிறவர் இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட வந்து 25 தொகுதி கேட்குற அப்படி பாமக, அது ரெண்டாக இருக்குது சொல்லிட்டார். நீங்கள் ஒன்றா இல்லையா ரெண்டாக இருக்கீங்களா? ஆமாம் இருக்கோம், ஆனால் அவர்கிட்ட கம்மியாக தான் பர்சன்டேஜ் இருக்கும், அதனால் ஒன்று சேரணும் அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு. யார் அன்புமணிட்ட இருக்காரு. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் ஏடிஎம்கே கேட்டுக்க ராஜ்யசபாலாம் அப்படின்ட்டார். ராஜ்யசபா பிஜேபி அங்கே தான் கேட்கணும் நீங்கள். ஸோ இது மாதிரி ஒரு குழப்பத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருந்த அந்த வைப்ரண்ட்டு எல்லாம் இல்லை, அந்த ஆதரவு தெரியுது. அது கட்சிக்கு நல்லதானே டெல்லிக்கு தெரியும், எப்படி இப்படி லூஸில் இருக்குன்னு தெரியல. மாற்றினே தப்பு. அவர் ஒரு அக்கா பண்ணி கரெக்டாக வச்சுருந்துருக்கணும். இங்கே இவ்வளோ சக்கஸ்டிக்காக இருக்காங்கன்றது தெரியல. மொத்தமாக இப்போ எப்படி ஆகுதுன்றது பார்க்கணும். அண்ணாமலை இருந்தால் தான் அது மட்டும் உறுதியாக தெரியுது. பார்க்கலாம் என்னென்னு.